மறைந்த திமுக முன்னாள் பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகனின் பிறந்த நாளையொட்டி அவரது உருவப்படத்திற்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அண்ணா அறிவாலயத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் ரமேஷ்.
வணக்கம். பேராசிரியர் அன்பழகனின் பிறந்த நாளை ஒட்டி திமுகவின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் அன்பழகனின் புகைப்படத்திற்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். திமுகவின் மாநில
தேன் மட்டும் இல்லாம தேன் மெழுகு மகரந்தத்தின் மூலமா உங்களுடைய லாபத்தை அதிகரிக்கணுமா? இப்பவே ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி எப்படின்னு கத்துக்கோங்க.
நிர்வாகிகள், அமைச்சர்கள் உடன் இருக்கிறார்கள். 9 முறை தமிழகத்தின் எம்எல்ஏவாகவும் கல்வித்துறை உள்ளிட்ட முக்கியமான அமைச்சர் பதவியிலும் 40 ஆண்டுகளுக்கு மேலும் திமுகவில் பொதுச் செயலாளராக பணியாற்றியவர் அன்பழகன். அவருடைய பிறந்த நாளை ஒட்டிதான் மறைந்த பேராசிரியர் அன்பழகனின் திருவுருவப்படத்துக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இப்போது மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.